ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சகல விதமான தோஷங்களும் நிவர்த்தியாக வழிபட வேண்டிய அற்புத திருத்தலம் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச சுவாமி திருக்கோவில் திருப்பாற்கடல் பற்றி பார்க்கலாம். அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில மண்ணு என்பதை அறிவதற்கேற்ப அற்புதமான திருத்தலம் இது. ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவில் வேலூர் மாவட்டத்தில் திருப்பாற்கடல் என்ற ஊரில் அமைந்துள்ள தொன்மை வாய்ந்த கோவிலாகும். சிவனின், அதாவது ஆவுடையார் மீது நிற்கும் திருமால் இக்கோவிலில் அருள்பாலிக்கின்றார். இது சைவ சமயத்தில் வைணவத்தின் கலவையாகும். சிவனும் ஸ்ரீ விஷ்ணுவும் சமம் என்பதை குறிக்கிறது. பண்டைய காலங்களில் கரம்பு என்று அழைக்கப்படும் திருப்பாற்கடல் கிராமம் பசுமையான சூழலுடன் கூடிய ஓர் இயற்கை வளமிக்க பகுதியாகும். இங்கு மூலவருக்கு ஸ்வர்க்க வாசலுடன் சேர்ந்து 3 வாசல்கள் உள்ளன. இதனால் வைகுண்ட ஏகாதசி சமயத்தில் நித்திய சொர்க்க வாசல் திறக்கும்போது நேரடியாக மூலவரை தரிசிக்கலாம். இக்கோவில் குறித்து நிலவும் ஒரு சுவையான கதை. காஞ்சிபுரத்திற்கு வந்த புண்டரீக மகரிஷிக்கு திருமால்தான் விருப்பமான தெய்வம். அந்த நகரத்தில் உள்ள பல்வேறு திருமால் கோவில்களில் உள்ள தெய்வ திருமேனியையும் தரிசித்தார். அருகில் உள்ள திருப்பாற்கடல் என்ற ஊரில் அற்புதமான ஆலயம் உள்ளதாக ஒருவர் கூறியதை கேட்டு திருப்பாற்கடலுக்கு புண்டரீக மகரிஷி கிளம்பினார். திருப்பாற்கடல் குறித்து அவருக்கு தகவல் கூறியவருக்கு அவர் திருமால் கோவிலுக்கு மட்டுமே செல்வார் என்பது தெரியாது. அன்று ஏகாதசி. ஏகாதசி முடிவதற்குள் திருமாலின் ஆலயம் ஒன்றிற்கு சென்றே ஆக வேண்டும் என்று திருப்பாற்கடலுக்கு விரைந்தார் அந்த மகரிஷி. திருப்பாற்கடல் ஊரில் உள்ள கோவில் கோபுர வாயிலுக்கு சென்றவர் உள்ளே உள்ள நந்தியின் உருவத்தைக் கண்டு அது சிவன் கோவில் என்று நினைத்து உடனடியாக அங்கிருந்து வெளியேற முயன்றார். அப்போது அவரை எதிர்கொண்ட ஒரு முதியவர் கோவிலிற்குள் நுழையாமல் திரும்புவது குறித்து கேட்டார். அதற்கு புண்டரீக மகரிஷி தான் திருமாலின் ஆலயங்களுக்கு மட்டுமே தான் செல்வதாகவும் இது சிவன் கோவிலாக இருப்பதால் திரும்புவதாகவும் கூறினார். அதற்கு அந்த முதியவர் இது திருமாலின் ஆலயம்தான் என்று அவரை அழைத்துச் செல்வதாக கூறியதால் மகரிஷி தன் கண்களை ஒரு துணியால் கட்டிக்கொண்டு முதியவரின் கையை பற்றி கொண்டு கோவிலுக்குள் சென்றார். கோவிலின் கருவறையில் சிவலிங்கம் காட்சி தந்தது. கட்டப்பட்ட கண்களோடு கருவறையில் உள்ள முதன்மை தெய்வத்தை கைகளால் புண்டரீக மகரிஷி தடவி பார்த்தார். சிவனின் உருவத்தை தவறியும் பார்த்துவிடக்கூடாது என்றுதான் தன் கண்களை கட்டி கொண்டிருந்தார்.
தலையில் மகுடம், கைகளில் சங்கு, சக்கரம், கதை என ஒவ்வொன்றையும் தொட்டு உணர்ந்த புண்டரீக மகரிஷி அது திருமால்தான் என்பதை நிச்சயப்படுத்தி கொண்டு கண்களை திறந்து பார்த்தபோது அங்கே ஒரு சிவலிங்கத்தின் மீது திருமாலின் உருவம் காணப்பட்டது. ஹரியையும் ஹரனையும் ஒரு சேர பார்த்தபோது அவரது அகக்கண் திறந்தது. ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாதவர் வாயில் மண்ணு என்பதற்கேற்ப தன் தவறை மன்னிக்குமாறு இறைவனை வேண்டினார். இதுதான் இந்த கோவிலின் அற்புதமான வரலாறு. பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலில் ராஜகோபுரம், பலிபீடம், ஒரு சிறிய மண்டபம் மற்றும் மகரிஷி கோபுரம் போன்றவை நம்மை வரவேற்கின்றன. கருவறைக்கு முன் உள்ள மண்டபத்தின் நுழைவாயின் அருகில் தும்பிக்கையாழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார் மற்றும் பூதத்தாழ்வார் ஆகியோரின் உருவங்கள் உள்ளன. கருவறையில் ஆவுடையாரின் மீது, அதாவது சிவலிங்கத்தின் மீது ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் அபயம் அளித்திருக்கும் கரத்துடன் காட்சியளிக்கிறார். ஹரியையும் ஹரனையும் ஒரு சேர பார்க்கும் ஒரு அரிய காட்சியாக உள்ளது இது. பிரகாரத்தில் ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர், ராணி மங்கம்மாள், தளவாய் நாயக்கர் போன்றவர்கள் கைகூப்பிய நிலையில் காட்சி தருகிறார்கள். பல கோவில்களை புதுப்பித்த கிருஷ்ணதேவராயர் இந்த கோவிலையும் புதுப்பித்திருக்கிறார். மேலும் இந்த கோவிலில் அலர்மேல் மங்கை தாயார், ஹனுமான், கருடாழ்வார், ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கிருஷ்ணர், திருக்கச்சி நம்பியடிகள் ஆகியோரின் சந்நிதிகளையும் காணலாம். பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலை தவிர திருப்பாற்கடலின் ஆதிரங்கநாத சுவாமி கோவில் என்று பக்கத்தில் மற்றொரு கோவிலும் உள்ளது. இந்த இரண்டு ஆலயங்களுமே அருகருகே அமைந்துள்ளன. இவை 107வது திவ்ய தேசம் என்று அழைக்கப்படும் இடமாக உள்ளது. 108 திவ்ய தேசங்கள் பற்றி பரவலாக கூறப்படும் சுவாரஸ்யமான செய்திகள் உள்ளன. அதாவது ஸ்ரீ விஷ்ணுவின் 108 திவ்ய தேசங்களில் 106 மட்டுமே பூலோகத்தில் அமைந்துள்ளது. திருப்பாற்கடல் மற்றும் பரமபதம் ஆகியவை பூமிக்கு வெளியே பிரபஞ்ச வெளியில் அமைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. அனைத்து பக்தர்களும் 108 திவ்ய தேசங்கள் அனைத்தையும் பார்க்க வேண்டும் என்று இறைவன் விரும்பினார். எனவே திருப்பாற்கடலில் திருமால் சயனித்திருக்கும் நிலையில் காட்சியளிக்கிறார் என வைணவ அறிஞர் ஸ்ரீ மடபூஷி ஆழ்வார் குறிப்பிடுகின்றார். திருப்பாற்கடல் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள காவேரிப்பாக்கத்தில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். மேலும் சில தகவல்கள். புண்டரீக மகரிஷிக்கு ஆவுடையார் மேல் பெருமாள் பிரசன்னமாகி சேவை சாதித்ததால் இவருக்கு பிரசன்ன வெங்கடேச பெருமாள் என்றும் புண்டரீக வரதன் என்றும், அந்த ரிஷி அனுஷ்டானம் செய்த புஷ்கரணிக்கு புண்டரீக புஷ்கரணி என்றும், அந்த புஷ்கரணி தீர்த்தத்திற்கு புண்டரீக தீர்த்தம் என்றும் இந்த க்ஷேத்திரத்திற்கு புண்டரீக க்ஷேத்திரம் என்றும் பெயர் பெற்றது. திருவோணம் நட்சத்திரம் கூடிய வைகுண்ட ஏகாதசி அன்று இங்கு பெருமான் புண்டரீக மகரிஷிக்கு சுயம்புவாக காட்சியளித்த அற்புத திருத்தலம் இது. ஆதியில் இந்த ஆலயத்தில் கௌதமர், பாரத்வாஜ முனிவர், கஷ்யப முனிவர், அகத்தியர் என்ற 4 மகரிஷிகள் இந்த திருமாலை தரிசனம் செய்ததாக ஸ்தலபுராணம் கூறுகின்றது. சுவாமி தேசிகன் மெய்வீகம் ஆன்மீகம் என்ற நூலில் இவ்விரண்டு எம்பெருமான்களை 13 மற்றும் 14ஆம் பாசுரத்தில் மங்களாசாசனம் செய்துள்ளார். இந்த ஸ்தலத்தின் மகிமையானது இந்த திருத்தலத்தில் உள்ள திருமாலை ஏகாதசி, திருவோணம், பிரதோஷம், சனி பிரதோஷம், பௌர்ணமி, அமாவாசை, விஷ்ணுபதி புண்ணியகாலம் ஆகிய திதிகளில் வழிபட வேண்டும். மேலும் இங்குள்ள சன்னதி அதாவது தீபத்திற்காக நல்லெண்ணெய் அல்லது நெய் தானமாக சமர்ப்பித்து வில்வம் மற்றும் துளசியால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் சித்திரகுப்தன் எழுதி வைத்த நமது பாவங்கள், சகல விதமான தோஷங்கள், சரீர உபாதைகள், நினைத்த பிரார்த்தனை நிறைவேறுதல் ஆகியவை கிட்டும். இந்த ஸ்தலத்தின் விசேஷம் இது. முன்னோர்களால் ஏற்பட்ட நமது சாபங்கள் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். விஜயநகர பேரரசு மன்னனான கிருஷ்ணதேவராயருக்கு திருப்பதி வெங்கடாஜலபதி அழகோடு காட்சியளித்ததால் இந்த பெருமானுக்கு திருமழை அழகன் என்றும் பெயர் வந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு இங்கு இவர் தம்பியாக இருப்பதாக ஐதீகம். திருப்பதியில் செலுத்த முடியாத பிரார்த்தனைகள் அனைத்தும் இங்கு இவர் ஏற்றுக்கொள்வதாக ஐதீகம். சக்தி வாய்ந்த புண்டரீக விமானம் என்ற ஆனந்த நிலைய விமானம் இந்த ஆலயத்தின் மகிமை. இங்கு மூலவரான ஸ்ரீ அலர்மேல்மங்கை சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் சிவலிங்கத்தின் மேல் நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிக்கின்றார். கர்ப்ப கிரகத்தில் நடுவில் திருமால் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். மிகவும் தொன்மையான ஆலயம். விகனச மகரிஷி தந்த ஆகம முறையில் பூஜைகள் திளைக்கும் நல் ஆலயம் இது. ஒரு யுகத்தில் வெள்ளத்தால் சப்தரிசிகள் துன்புற்றனர். அப்பொழுது வெள்ளத்தில் இருந்து காத்து கரை சேர்த்தமையால் இந்த ஊருக்கு திக்கரைபுரம் என்ற பெயரும் உண்டு. ஆகையால் அன்றிலிருந்து சப்தரிஷிகளும் சப்தமி திதி தோறும் இங்கு வேதம் ஓதி வழிபடும் திவ்யஸ்தலமாக இந்த ஆலயம் திகழ்கின்றது. இவ்வாலயத்தில் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாளை ஏகாதசி, அமாவாசை, பௌர்ணமி ஆகிய திதிகளிலும் 7ஆம் திதி நாளாகிய சப்தமி திதி நாட்களில் தரிசித்து வழிபட்டால் பழி, அவச்சொல், சூனியம், சரீர வியாதி, பித்ருக்கள் சாபம், பித்ருதோஷம் ஆகியவை நிவர்த்தியாகும். இங்கு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் சிவலிங்கத்தின் மீது நின்ற கோலத்தில் சேவை சாதிப்பதால் இந்த திருமாலுடைய திருவடிக்கு கீழ் சிவன் காட்சியளிக்கிறார்.
ஏகாதசி விரத மகிமை. ஏகாதசி விரதத்தைப் போல சிறந்த விரதம் வேறில்லை. வளர்பிறை காலங்களில் வரக்கூடிய ஏகாதசியில் எம்பெருமானை தியானித்து விரதம் இருப்பவர்களுக்கு ஸ்ரீ வைகுண்ட பதவியை அளிக்கின்றார் என்பது ஐதீகம். அதேபோல் புண்டரீக மகரிஷி ஏகாதசி விரதம் இருந்து வழிபட்டமையால் திருமால் இந்த ஸ்தலத்தில் சுயம்புவாக காட்சியளித்து முக்தி அளித்தார். ஆகையால் இங்கு மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசியில் நல் விரதம் இருந்து வழிபட்டு தரிசித்து துளசி தீர்த்தம் அருந்தி விரதத்தை நிறைவு செய்வோருக்கு நினைத்த பிரார்த்தனைகள் அனைத்தும் கைகூடும். அனைத்து விரதங்களிலும் அதிக பலன்களை தரக்கூடிய விரதம் ஏகாதசி. அன்று ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாளையும் ஸ்ரீ ரங்கநாதரையும் பக்தியுடன் கண்ணீர் மல்க தரிசிப்பதால் அவரவர் விதிக்கணக்காய் சித்திரகுப்தன் எழுதி வைத்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி நம் விதிகளையே மாற்றவல்ல அதி அற்புத தலம் இந்த திருப்பாற்கடல். அகத்திய மகரிஷி கூறியது: திருவோண நட்சத்திரம், ஏகாதசி, பிரதோஷம், விஷ்ணுபதி புண்ணியகாலம் ஆகிய தினங்களில் இங்கு வந்து தரிசிப்பவர்களுக்கு அவர்களுக்கு உண்டான சர்ப்ப தோஷங்கள், செவ்வாய் தோஷம், நட்சத்திர தோஷங்கள், நவகிரக தோஷங்கள், கல்யாண தடைகள் ஆகியவை நீங்கி புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர சந்தானமும் சரீர உபாதைகள் அனைத்தும் நீங்கி நல்வாழ்வு பெறுவர் என்பது ஐதீகம் என்று ஸ்ரீ அகஸ்திய மகரிஷி கூறியதாக இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. திருவோண நட்சத்திர தலமாக அருள்பாலிக்கும் தலமும் இது. ஸ்ரீ அலர்மேல்மங்கை சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் மிகவும் அபூர்வமாக சிவலிங்கத்தின் மீது நின்ற கோலத்தில் உள்ளார். இவ்வாறு சிவா விஷ்ணு அர்ச்சங்கள் இணைந்து இருப்பது மிகவும் விசேஷமானது. பிரத்யட்சமாக புண்டரீக மகரிஷிக்கு காட்சி கொடுத்து மூலமூர்த்தி திருமால் அருட்பிரவாகமாய் பொழிந்தருளும் பாங்கை இது உணர்த்துகின்றது. புண்டரீக மகரிஷிக்கு பூலோகத்தில் யாரும் தரிசிக்க முடியாத 107வது திவ்ய தேசமான திருப்பாற்கடலில் நான் இப்படித்தான் உள்ளேன் என்று திருமால் தாமே வைகுண்ட ஏகாதசி கூடிய திருவோண நட்சத்திரத்தில் சிவலிங்கத்தின் மேல் திருமாலாக சேவை சாதித்த அற்புத திருத்தலம் என்றும், ஆகையால் இந்த திருத்தலம் திருப்பாற்கடல் என்னும் திருநாமம் கொண்டும் விளங்குகின்றது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வைகுண்டத்தில் திருப்பாற்கடலில் உள்ள க்ஷீரம் என்னும் அமிர்த பாற்கடல் சக்தியானது. பூமிக்கடியில் நீரோட்டமாய் பொங்கும் அற்புத தலங்களில் இந்த திருப்பாற்கடலும் ஒன்று என்றால் அது மிகையாகாது. திருவோணம் என்பது திருமாலுக்கு மிகவும் பிரீத்தியான நட்சத்திரம் என்பதை நாம் அறிவோம். ஓணத்தில் கோணமில்லை என்பார்கள். திருவோண நட்சத்திரத்தன்று தரிசித்தால் சகல விதமான தோஷங்கள் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். மருத்துவர்களும் வக்கீல் துறை சம்பந்தமானவர்களும் பள்ளி மாணவர்களும் நட்சத்திர தோஷமுடையவர்களும் வியாபார அபிவிருத்தி இல்லாதவர்களும் தொழில் சம்பந்தப்பட்டவர்களும் இங்கு வந்து திருவோணம், பிரதோஷம், சப்தமி திதி நாட்களில் சிறப்பு திருமஞ்சனம் அர்ச்சனை செய்து வழிபட்டால் எண்ணிய பிரார்த்தனைகள் நிறைவேறும் என்பது ஐதீகம். 27 நட்சத்திரங்களில் திரு என்ற தெய்வ அடைமொழியை தாங்கி வருகின்ற நட்சத்திரங்கள் திருவோணம் மற்றும் திருவாதிரை ஆகிய இரண்டு மட்டுமே.
திருமாலுக்கும் சிவனுக்கும் உடைய இந்த நட்சத்திரங்கள் அன்று இங்கு வந்து தரிசிப்பவர்களுக்கு நட்சத்திர தோஷங்கள், செவ்வாய் தோஷங்கள், நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.